வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வாழ்ந்த திருஞான சம்பந்த சுவாமிகள் மற்றும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் ஆகியோரால் பாடல் பெற்ற தலமான திருவேட்களத்தை பற்றி தான் பார்க்க உள்ளோம். இந்த கோவில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில் உள்ளது. இக்கோவில் பற்றிய புராண கதை ஒன்று சொல்லப்படுகிறது. அதாவது, மகாபாரத போரில் வெற்றி பெற அர்ஜுனன் சிவனை நோக்கி தவம் செய்து பாசுபதாஸ்திரம் என்னும் ஆயுதத்தை சிவனிடம் இருந்து அர்ஜுனன் பெற்றார். சிவபெருமானிடம் இருந்து அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெற்றதால் இறைவனுக்கு பாசுபதேஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. இறைவன் பாசுபதேஸ்வரர், அம்மன் நல்லநாயகி. அம்மன் பெயர் சமஸ்கிருதத்தில் சர்க்குணாம்பாள் என அழைக்கிறார்கள். மூலவர் கிழக்கு நோக்கியவாறு அருள் புரிகிறார். தலவிருட்சம் மூங்கில், தீர்த்தம் கிருபா தீர்த்தம். கோயிலை சுற்றி வந்தவாறே கோயிலை பற்றி பார்ப்போம். கோவிலின் கோட்டச் சுவற்றில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோருடன் சண்டிகேஸ்வரரும் உள்ளார். திருச்சுற்று பிரகாரத்தில் விநாயகர், சோமஸ்கந்தர், நால்வர், சொக்கநாதர், மீனாட்சி, ஆறுமுகம், வள்ளி தேவானை, மகாலட்சுமி, சந்திரன், சூரியன், நவகிரகம் இத்துடன் தலவிருட்சமான மூங்கிலும் உள்ளது. திருஞான சம்பந்த சுவாமிகள் 11 பாடல்கள் கொண்ட ஒரு பதிகத்தையும், திருநாவுக்கரசர் சுவாமிகள் 10 பாடல்கள் கொண்ட ஒரு பதிகத்தையும் இக்கோயில் இறைவனை போற்றி பாடியுள்ளார்கள். திருஞான சம்பந்த சுவாமிகள் தனது பதிகத்தின் முதல் பாடலில் அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆறழல் அங்கை அமர்ந்திலங்க மந்தம் முழுவம் இயம்ப மலைமகள் காண நின்று ஆடி சந்தம் இலங்கு நகுதலை கங்கை தன்மதியும் அயலே ததும்ப வெந்த வெந்நீரு மெய்ப்பூசும் வேட்கள நன்னகராரே என்றும், திருநாவுக்கரசு சுவாமிகள் தனது பதிகத்தின் முதல் பாடலில் நன்று நாள்தோறும் நம் வினை போய் அரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம் சென்று நீர் திரு வேட்களத்துள்ளுறை துன்று பொற்சடையானை தொழுமினே என்று பாடியுள்ளார்கள். நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் நாம் மற்றொரு கோயில் காணொளியில் சந்திப்போம்.